This video sponsored by SBO Digital Marketing. இந்த கம்பெனியோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஜென்யூன் அண்ட் trusted ஆன கம்பெனி, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகத்தில் எந்த கடவுள் பெரிய கடவுள் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கடவுள்னாலே ஹிந்துக்களுக்குன்னு ஒரு கடவுள், இஸ்லாமியருக்குன்னு ஒரு கடவுள், கிறிஸ்துவங்களுக்கு ஒரு கடவுள், பௌத்தத்தில் ஒரு கடவுள், கிரேக்கத்தில் ஒரு கடவுள்னு சொல்லிட்டு கடவுள்களை வந்துட்டு வழிபட்டுட்டு இருக்காங்க. இதில் எந்த கடவுள் பெரிய கடவுள் அப்படிங்கிறத ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு குட்டி ஸ்டோரியின் மூலமாக நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இதை வந்துட்டு நம்ம எப்படி சொல்கிறதுனா, நேரடியாக பேசுகிறத விட இந்த கதைக்குள்ளேயே போய் ஃபீல் பண்ணால் உங்களுக்கு வந்துட்டு இதனுடைய அர்த்தம் வந்துட்டு புரியுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகத்தில் யார் பெரிய கடவுள்? ஒரு ஊரில் புறா, ஈ, பாம்பு, மலை எல்லாமே ஒரே ஊரில் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அதாவது எப்படின்னா விலங்கினங்கள், யானை, அப்புறம் வந்துட்டு குரங்கு, சிங்கம், அப்புறம் கொக்கு, இது போல் நிறைய பறவைகள், விலங்குகள் எல்லாமே ஒரே ஊர்லேயே வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த ஊர் பக்கத்தில் ஒரு பெரிய மலை ஒன்று இருக்குது. அந்த மலை மேலே ஒரு சின்ன கோவில் ஒன்று இருக்குது. ஒவ்வொரு ஜீவனும் அங்கே போய் அங்கே இருக்க கடவுளை வந்துட்டு வழிபட்டுட்டு வருவாங்க. வழிபட்டுட்டும் அவங்களோட கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு வருவாங்க. ஒரு நாள் எல்லா உயிரினங்களுக்குமே ஒரு சந்தேகம் ஒன்று வந்துச்சு, ஒரு கேள்வியும் உருவாச்சு. இந்த ஊர் முழுக்க கடவுள் தான் வந்துட்டு இருந்து ஆள்றாரு, ஆனால் உலகம் முழுக்கவும் ஒரு கடவுள் இருக்கார், ஆனால் உலகம் முழுக்க எந்த கடவுள் பெரிய கடவுள் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்துச்சு. அந்த கோயில்கிட்டே நின்று கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த குரலை கேட்டோன்னா அந்த கோவில் உள்ளேருந்து ஒரு குரல் ஒன்று கேட்டுச்சு. என்னன்னா, பிறந்ததும் இறந்ததும் எல்லாம் வெறும் உடம்புக்கே, ஆனால் உங்களுக்குள் இருக்கிற அழிக்க முடியாத உயிர் யாரால் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த உயிர் எல்லாமே தெரியாமல் தானே வந்துச்சு, நமக்கு எப்படி உயிர் வந்ததுன்னே தெரியாமல் தானே வந்துச்சு.
அதுக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தி தான். அவனுக்கு பேர் வந்துட்டு எல்லாமே இருக்கலாம். எப்படின்னா முருகன், சிவன், விஷ்ணு, அல்லா, ஏசு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கலாம். ஆனால் இவங்க எல்லாமே ஒருத்தவங்க தான். அதாவது அந்த கடவுள் அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு உருவம் இல்லாதவன், கண்ணால் பார்க்கவும் முடியாது, உள்ளுக்குள்ளே உணர மட்டும்தான் முடியும். அதுதான் கடவுள். அதாவது அந்த குறள் வந்துட்டு கேட்டுட்டு முடிஞ்சிடுச்சு. அப்போ தான் எல்லா ஜீவராசிகளுக்குமே புரியுது, நம்ம யாரையும் ஒதுக்காமல் வழிபடணும். இந்த கடவுள் தான் பெரிய கடவுள், அந்த கடவுள் தான் பெரிய கடவுள்னு எந்த கடவுளையுமே நம்ம ஒதுக்காமல் இவங்க தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு நம்பிக்கையை தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த ஊரில் யாருமே யாரையுமே கீழ்த்தரமாகவும் நடத்தலை, இந்த கடவுள் தான் பெரிய கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உண்மையான கடவுளை உள்ளுக்குள்ளே உணர்ந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க.